பொண்டாட்டி கிட்ட ரசிக்க என்ன இருக்குது? பொண்டாட்டிக்கிட்டேயே ரசிக்க ஆயிரம் இருக்குது. என்ன என்னன்னு பார்க்கலாம். வீட்டில் நமக்கான பொண்டாட்டிக்கிட்ட நம்மளே ரசிக்க மறந்த விஷயங்கள், இனிமேல் கவனித்து ரசிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்ன என்னென்னு நோட் பண்ணிக்கிங்கன்னா வேறு பொம்பளையே ரசிக்க மாட்டீங்க. குளிச்சு முடித்து பின்னாடி புடவை கட்டுற அழகை மெதுவாக ரசிங்க. உள்பாவாடை உள்ளாடையில் ஆரம்பித்து மாறாப்பு சொருகும் வரை அடிக்கடி கட்டிப்பிடிங்க. அவள் எதிர்பாராத நேரத்தில் உதடோடு உதடு முத்தம் கொடுங்க. சாப்பிடும்போது அவளை கவனிங்க, ருசித்து சாப்பிடுவாள். கூட்டமான ஃபங்க்ஷன்களில் மெதுவாக அவள் எங்கே இருக்கான்னு தேடி சைட் அடித்து பாருங்கள். அவளும் அதை எதிர்பார்த்து வெக்கப்படுவாள். உணவு பரிமாறும்போது ஊட்டி விட்டு பாருங்கள், உங்கள் காலடியில் விழுந்து கிடப்பா. ஜாக்கெட்டு ஊக்கு, பாவாடை நாடா, ப்ரா ஊக்குன்னு உடை மாற்றும் போது அதை மாட்டி விட உதவி பண்ணுங்கள். குளிக்கும்போது டவல் எடுத்து தர உள்ளே போய் குளியல் அறையில் ஈரத்தோடு ஈரமாக நின்று காம உறவை ஆரம்பிங்க. சின்ன நேரத்தில் கிடைக்கும் அதிக சுகம். விடுமுறை நாட்களில் உடை அணியாமல் பிறந்த மேனியா நாள் முழுக்க இருங்க, ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். சமைக்கும்போது பின்னாடி போய் கட்டி அணைத்து வேர்வை வடிகிற நெத்தியில் முத்தம் கொடுங்க. தினமும் தூங்கும்போது ஆடையஞ்சி இருவரும் தூங்குங்க. நைட்டி, சேலை எதுவாக இருந்தாலும் பொண்டாட்டி போட்டிருக்கிறத ரசிங்க. உடல் அசைவை தினமும் ரசிங்க. பொண்டாட்டி தவிர யாரையும் கனவுல கூட நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க.